I think இது ஒரு சி நான் வந்து ஏதோ மார்க்கெட்டிங் பண்ணி உங்களெல்லாம் இங்க வர வைக்கணும்னு நான் சொல்லலை. நான் சொல்றதெல்லாம் சயின்டிஃபிக். ஓகே, இந்த கேதரிங் மட்டும் சொல்ல, எனி ஸ்பிரிச்சுவல் கேதரிங் நீங்க போனீங்கனாலே இந்த லாபங்கள்லாம் உண்டு. ஆனா இங்க அகத்தியர் ஆசிரம்ல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒரு பிரமிட் இல்லை, ரெண்டு பிரமிட் இல்லை, மூணு பிரமிட் இருக்கு. மர்க்கபாவும் இருக்கு. ஆறு டன்னு கிறிஸ்டல்ஸ் போட்டு வச்சோம். Full of nature, twenty acres மலைப்பகுதி, பிளாட் லேண்ட் கூட கிடையாது, மலைப்பகுதி, full of nature, sunrise, sunset. அது இல்லாம மௌன தியானத்துக்கான இன்டர்நேஷனல் ஹெட் குவார்டர்ஸ். விசிட்டரா நீங்க உள்ள வரணும்னாலே மொபைல் ஃபோனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் வரணும். கோர்ஸ் இந்த யக்னத்துக்கு அதை நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு செலிப்ரேஷன் மோட்ல இருப்பாங்க அப்படின்ட்டு ரிலாக்ஸ் பண்ணியிருக்கோம். பட் ஜென்ரலா நார்மல் டைம்ல நீங்க வந்து ரெசிடென்ட்டா வரணும்னாலே மொபைல் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். பட் இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க விசிட்டரா வந்தாலே உங்க மொபைல் ஃபோன் என்ட்ர என்ட்ரன்ஸ்ல நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். So it's a mobile free zone, plastic free zone, completely silent zone. மனுஷன் உலகம் பூரா எந்த நாட்டுல இருந்தாலும் மனுஷன் எதை தேடி போறான்னா நிம்மதி, அமைதி, சந்தோஷம். இது மூணுத்தை தான் தேடி போயிட்டு இருக்கான். அது மூணுமே தனக்குள்ள இருக்குது அப்படின்ட்டு உணர்ற ஒரு இடம் தான் இந்த ஆசிரமம். சந்தோஷம், நிம்மதி, ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டுத்தை தான் எல்லாரும் தேடி போறாங்க. Joy and peace. நீங்க செய்ய வேண்டிய தர்மம் நீங்க செஞ்சீங்கன்னா அங்க உங்களுக்கு நிம்மதி, அங்க உங்களுக்கு சந்தோஷம், அமைதி எல்லாமே தானா தேடி வரும். அமைதியை தேடி போகாதீங்க, சந்தோஷத்தை தேடி போகாதீங்க, நிம்மதியை தேடி போகாதீங்க, உங்களோட தர்மத்தை தேடி போங்க. நீங்க பண்ண வேண்டிய தர்மம் நீங்க பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. உன்னோட தர்மத்தை நீ கடைப்பிடிச்சுன்னா அந்த தர்மம் தான் உன்னை காப்பாற்றும். எதுல இருந்து காப்பாற்றும்? துக்கத்துல இருந்து, சஃபரிங்ல இருந்து, லிமிட்டெட் திங்கிங்ல இருந்து. அதுதான் மோட்சம். மோட்சம்னா லிபரேஷன், விடுதலை. ஸோ my dear friends, இதுதான் எசன்ஸ். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். Thank you.
Sir, இப்போ வந்துட்டு நம்ம ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் இந்த ஆன்மீகத்துக்கு நம்ம செய்யற சேவைகள் அதுக்கு கொடுக்குற அன்பளிப்புகள் அதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கும் இந்த யக்னத்துக்காக, யக்னம்ங்கிறது வந்து more than five hundred thousand members participants கலந்து பண்றது. ஸோ அதுக்காக நம்ம ஒரு சர்வீஸ் பண்றது, அந்த டொனேஷன் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அது இதை விட சாதாரணமா பண்றதை விட ஸ்பெஷலா இருக்குமா அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறம் அடுத்தது வந்து சுய முன்னேற்றம். எனக்கு சுய முன்னேற்றம் இருக்கும், கலந்துக்கிற ஒரு ஒருத்தருக்கும் சுய முன்னேற்றம் இருக்குன்னு சொன்னீங்க. அதை தாண்டி இந்த பிரபஞ்ச முன்னேற்றத்துக்காக நம்ம இந்த யக்னத்துல கலந்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல ஏதாவது நீங்க கருத்து சொன்னீங்கன்னா தெளிவா இருக்குங்க சார். நன்றி சார்.
ஓகே ஓகே ரெண்டு விஷயம் கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து நார்மல் சாதா டொனேஷன், ஸ்பெஷல் டொனேஷன் அப்படின்றத பத்தி. டொனேஷன்னாலே டொனேஷன் தான், இதுல சாதா டொனேஷன் ஸ்பெஷல் டொனேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ நீங்க எவ்வளோ கொடுக்குறீங்க, எதுக்கு கொடுக்குறீங்க அன்றது செகண்டரி தான். எப்பவுமே இது இது புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் டீப்பான சப்ஜெக்ட் இது. எவ்வளோ கொடுக்குறீங்கன்றது செகண்டரி, எவ்வளோ கொடுக்குறீங்கன்றது முக்கியம் கிடையாது, எதுக்காக கொடுக்குறீங்கன்றதும் முக்கியம் கிடையாது, ஆனா எப்படி கொடுக்குறீங்கன்றது தான் முக்கியம். ஓகே, ஸோ உங்களோட ஆனந்த், உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்க கொடுக்குறீங்க, உங்களோட ஆனந்தத்துக்காக நீங்க கொடுக்குறீங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்குறீங்க. இந்த உலகமே என்னோட குடும்பம், என்னோட குடும்பத்தை நான் பார்த்துக்கணும் அப்படின்ற உணர்வுல கொடுக்குறீங்க, அதுதான் முக்கியம். ஓகே, நீங்க இந்த பிரமிட் குரூப்புக்கு கொடுக்கணும், இல்லைன்னா இந்த ஆசிரமத்துக்கு கொடுக்கணும், இல்லைன்னா இந்த யக்னத்துக்கு கொடுக்கணும் அப்படி இல்லை. நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். யாரு நல்ல விஷயம் பண்ணாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்க மனசுக்கு யார் கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு கொடுங்க. ஆனா எப்படி கொடுக்குறீங்கன்றதுதான் இம்பார்ட்டன்ட். நான் கொடுக்குறேன் அப்படின்ற பாவனை இல்லை, என் வழியா இது வருது, ஓகே, என் வழியா இது நடக்குது, நான் ஒரு விட்னஸ் மாத்திரம்தான், நான் ஒரு சாட்சியா இருக்கிறேன் நான். ஓகே, அண்ட் இதுக்கு இந்த யக்னத்துக்காக நம்ம டொனேஷன் கொடுத்தா நம்மளுக்கு நிறைய புண்ணியம் வரும் அந்த மாதிரிலாம் யாருன்னா சொன்னாக்கா அது உங்களை ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க தவிர, பட் சயின்டிஃபிக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா how you give matters. முதல் ஸ்டேஜ்ல வந்து இந்த தான தர்மமே பண்ணாதவனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கதை சொல்லி தான் அவனை ஊக்குவிக்கணும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்கா பிரபஞ்சத்துக்கே நல்லது, லோக கல்யாணத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு நிறைய புண்ணியம் வரும், குடும்பம்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி கொடுக்க வைப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கொடுக்கறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ்ல எப்படி கொடுக்குறோன்றது தான் இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ அது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு. ரெண்டாவது கொஸ்டின் வந்து இந்த மாதிரி யக்னங்கள்லாம் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து தன்னோட சொந்த வளர்ச்சிக்கு தான். ஓகே, சொந்த வளர்ச்சி, செல்ஃப் மாஸ்டரிக்காக தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
சுயமா ஒருத்தவங்களோட கான்சியஸ்னஸ் வளருது அப்படின்னா அதோட பாதிப்பு அவங்களோட ஃபேமிலி மேல இருக்கும் இல்லையா? ஒரு மனுஷன் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறான், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கான், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறான்னா இம்மிடியட் பெனிஃபிட் யாருக்கு இருக்கும்? அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தோட இருக்கும், பசங்களுக்கு, மனைவிக்கு, புருஷனுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே அந்த வைப்ரேஷன்ஸ் பாஸ் ஆகும். இப்போ முதல்ல மாதிரி இல்லை, ரொம்ப காமா இருக்கிறான், ரொம்ப சந்தோஷமா இருக்கான். யாரு அதோட பெனிஃபிட் யாருக்கு வருது? சுத்தி இருக்கிறவங்களுக்கு வருது. நீ என்ன பண்றப்பா இவ்வளவு நிம்மதியா இருக்கிற, இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற, என்ன கஷ்டம் வந்தாலுமே முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கே, என்ன பண்ற? ஓ, நான் Meditation பண்றேன், எனக்கும் கத்துக்கொடு, நானும் கத்துக்கிறேன் Meditation அப்படின்ட்டு உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு உங்களை சுத்தி இருக்கிறவங்க மாறுவாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், அது பை டிஃபால்ட்டா ஸ்ப்ரெட் ஆகும். ஆனா நம்மளோட கோல் அது கிடையாது. நம்மளோட கோல் வந்து செல்ஃப் மாஸ்டரி மட்டும்தான். சில பேர் வந்து செல்ஃப் மாஸ்டரிய பக்கத்துல வச்சுட்டு நான் உலகத்தை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், இந்த எர்த்தோட கான்சியஸ்னஸை லிஃப்ட் பண்ணணும், இந்த எர்த்தோட என்லைட்மெண்ட்டுக்காக நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த செல்ஃப் மாஸ்டரிய பக்கத்துல வச்சுட்டு இதுக்காக ஒர்க் பண்றவங்க வந்து அவங்களுக்கும் அது பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கும் அது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மாற்றம்ன்றது தனக்குள்ள முதல்ல வந்தாதான் தான் சுத்தி இருக்கிறவங்க அதை பார்த்து ஒரு உதாரணமா எடுத்துப்பாங்க. தனக்குள்ளேயே அந்த மாற்றம் இல்லை, பேச்சுல மட்டும்தான் தியானம் தியானம் தியானம்ட்டு பேச்சுல மட்டும்தான் இருக்கு. ஆனா செய்கையில மாற்றமே இல்லைனாக்கா அது அந்த தியானத்துக்கு பலனே இல்லை, பிரயோஜனமே இல்லை. செய்ய செய்ய வரவங்க கூட செய்ய மாட்டான், டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க. ஏதோ தியானம் தியானம்னு சொல்லிட்டு இருக்கான், பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கான், வாய் திறந்தா பொய் பேசுறான், இவன் என்னத்த தியானம் பண்றான், தியானம் பண்ணா என்ன லாபம், வியாபாரத்துக்காக பொய் சொல்றான் அப்படின்ற மாதிரி ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிடும். So self mastery first. உலகம் என்லைட் ஆகுது, எர்த்தோட கான்சியஸ்னஸ் இது பண்றது, இது எல்லாமே பார்த்துக்கிறதுக்கு ஹையர் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், focus on yourself, focus on your self mastery. உங்க மேல ஃபோக்கஸ் பண்ணா மட்டுமே இந்த உலகத்துல எதனா ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
செல்ஃப் இம்பார்ட்டன்ட் வந்து பக்கத்துல வச்சுக்கணும்னு சொல்றீங்களா? புரியலைங்க சார்.
செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி அதோட விளக்கத்தை கேட்டிருக்கீங்க. நான் ரொம்ப முக்கியமானவன், ஓகே, நான் ரொம்ப கிரேட், I am important அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்மளே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிறது தான் செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ். நான் மட்டும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைச்சா அது தவறு.
ம்.
எல்லாரும் இம்பார்ட்டன்ட்னு நினைச்சா கரெக்ட். நான் மட்டும் புத்திசாலி அப்படின்னா என்ன இருக்கும்னாக்கா அங்க அகம்பாவம் தான் இருக்கும். எல்லாரோடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. ஏன்னா நம்மளோட வார்த்தையிலேயே தெரியும். ஸோ பேச்சிலே வந்து நம்ம பேசுறப்ப எப்படி பண்ணுவோம்னா, நான் ரைட்டு, என்னோட யோசனை ரைட்டு, அதை எப்படியாச்சும் நான் ரைட்டுன்னு ப்ரூவ் பண்ணோன்ட்டு அதை பத்தியே நம்ம பேசிட்டு இருப்போம், மற்றவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணோன்றதுக்காக. ஸோ அப்படின்ட்டு இல்லாம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ரைட்டு, உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீ ரைட்டு, எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்கவுங்க ரைட்டு அப்படின்ட்டு எப்போ நம்மளுக்கு புரியும்னா அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை பக்கத்துல வைக்கிறப்பதான் புரியும். அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறப்போ, நான் தான் அப்படின்ட்டு இருக்கிறப்போ, நான் யோசிக்கிறது தான் கரெக்ட், நான் திங்க் பண்றது தான் கரெக்ட், நான் செய்யறது தான் கரெக்ட் அப்படின்ட்டு நீங்க யோசிக்கிறப்போ மற்றவங்களாம் உங்க கண்ணுக்கு தப்பா தெரிவாங்க. எப்ப நீங்க அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நீங்க பக்கத்துல வைக்கிறீங்களோ, அதாவது நான் கிரேட், நான் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் தான் ரொம்ப முக்கியம், நான் யோசிக்கிறது தான் கரெக்ட், நான் நிறைய படிச்சவன், நான் வந்து பிஹெச்டி படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் இத்தனை வருஷம் நான் Meditation பண்ணிட்டு இருக்கேன், I'm a senior master, எனக்கு நிறைய தேர்ட் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்கு, நான் எத்தனை கிளாஸஸ் சொல்லியிருக்கேன், எத்தனை லாங்குவேஜஸ்ல நான் கிளாஸஸ் சொல்லியிருக்கேன், எத்தனை கண்ட்ரிஸ்க்கு நான் போயிருக்கேன் அப்படின்ற அகம்பாவம் எனக்கு கொஞ்சம் இருந்தா கூட என்னோட யாரும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண மாட்டாங்க. நான் ஒரு சாதாரணமான ஆள் தான், நான் பண்றது எனக்கு ரைட்டு, நீங்க பண்றது உங்களுக்கு ரைட்டு அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் வரணும்னா அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் பக்கத்துல வைக்கணும். செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா தான் என்ற அகம்பாவம், தான் என்ற அகம்பாவத்தை பக்கத்துல வைக்கணும். அது வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது எப்படி பக்கத்துல வைக்கிறது? அது வச்சுட்டா என்னோட ஐடென்டிட்டி என்ன, நான் கிரேட்டுன்னு நான் எப்படி ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் மைண்ட் பல விதமா நம்மள Use பண்ணி விடும்.
Yes sir. Yes.
ஆனா உங்களுக்கு நீங்க சொல்லிக்க வேண்டிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஃபேக்ட் உண்மை என்ன அப்படின்னா, அந்த தான் என்ற அகம்பாவத்துல பக்கத்துல வைக்கலன்னா ஆன்மீகத்துல வளர்ச்சி இருக்காது. ஆன்மீகத்துல வளர்ச்சி இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அங்க சந்தோஷமும் நிம்மதியும் இருக்காதுன்னு அர்த்தம். தான் என்ற அகம்பாவம் இருக்கிற வரைக்கும் மனுஷன் வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி இருக்காது. சோ எனக்கு சந்தோஷம் வேணுமா, நிம்மதி வேணுமா, இல்ல தான் என்ற அகம்பாவம் வேணுமா? இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது வேணும்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸி. அகம்பாவம் என்ன இருக்கு, இருந்துட்டு போட்டோம், எனக்கு சந்தோஷம் தான் வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் நீங்க சைட்ல வச்சிருவீங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். அதுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி கிரேட் ஸ்பிரிச்சுவல் கேதரிங், இந்த யக்னம் மாதிரி, இந்த தியான யக்னம் மாதிரி ஸ்பிரிச்சுவல் கேதரிங்னா ரைட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? உங்க வீட்டுல வந்து நீங்க கிரேட்டா இருப்பீங்க, இங்க வந்து நீங்க அந்த மாதிரி வாய்க்கு வந்தத மாதிரி பேச முடியாது. இங்க கவுண்டர் டைலாக் இருக்கும், உங்களோட ஈகோ ஹர்ட் ஆகும்.
பல விதமா புல் அண்ட் புஷ் இருக்கும். எல்லாத்தையும் மீறி அதெல்லாம் அந்த அகம்பாவத்தை சைட்ல வச்சாதான் ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஸோ இந்த தானன்ற அகம்பாவம் பக்கத்துல வைக்கிறப்போ நமக்குள்ள நிறைய ஒரு என்ன சொல்றது, அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்குள்ள பொங்கி வரும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அது எக்ஸ்பெரிமெண்ட், அது அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களை யாருன்னா ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, உனக்கு அறிவே இல்லை, இது யோசிச்சு எதுவும் செய்ய மாட்டேன், உனக்கு புத்தியே இல்லை அப்படின்ட்டு யாருன்னா இருந்தா ஒரு வார்த்தை சொன்னாக்கா, அப்படியா, ஓகே, அது உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அது நீ நினைக்கிற, நினைச்சிட்டு போ, தப்பு ஒண்ணு இல்லையே, நீ என்ன நினைக்கிற உனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, நினைச்சுக்கோ அப்படின்ட்டு நீங்க ரிலாக்ஸ்டா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அங்க உங்களுக்கு என்னன்னாக்கா அந்த தான் அண்ட் அகம்பாவத்தை நீங்க பக்கத்துல வச்சீங்கன்னு அர்த்தம். ஓகே, உதாரணம் சொல்றேன், எக்ஸாம்பிள். சப்போஸ் உங்களை வந்து நீ ரொம்ப கிரேட், நீ வந்து இத்தனை கிளாஸஸ் பண்ணிருக்க, நீ வந்து பிஎம்சில இவ்வளவு கிளாஸஸ் சொல்லியிருக்க, இத்தனை வருஷமா நீ தியானம் பண்ற, உன்னால எத்தனை ஆயிரம் பேர் வந்து வாழ்க்கை மாறி இருக்கு, நீ ரொம்ப ரொம்ப கிரேட் அப்படின்னு சொன்னாக்கா, அப்படியா, ஓகே அப்படின்னு நீ நினைக்கிற, that is okay. அதாவது புகழ்ச்சிக்கு அதுக்கப்புறம் உங்களை தாழ்த்து பேசினாலும் உங்களை வளர்த்தி பேசினாலும் நீங்க வந்து அதுக்கு அடிமை ஆகல, எல்லாம் புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போறதுதான் அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை பக்கத்துல வைக்கிறது. நிம்மதியா ஹாப்பியா இருப்பீங்க. இது இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ், பல ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம்.
லைஃப்ல வந்து அக்செப்டன்ஸ் நமக்கு வேணும். அதே மாரி சாட்சி பாவனையில நம்ம வாழணும் எப்பவுமே. நம்ம நம்ம செயல் எதுவும் இல்ல. அது கரெக்ட்டான வேர்டா?
கரெக்ட். அக்செப்டன்ஸ், அக்செப்டன்ஸ்னா ஏத்துக்கிற மனப்பான்மை.
ஏத்துக்கிறேன்.
எது நடக்குதோ அது ஏத்துக்கிற மனப்பான்மை. இது ஏன் இப்படி நடந்திருக்கு, இது எதுக்கு இப்படி நடந்திருக்கு, எனக்கு ஏன் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே ஓகே நடந்திருக்கு, பட் அதை நான் எப்படி டீல் பண்ணணும்.
ஆ.
ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு சேலஞ்ச் வந்திருக்கு, ஒரு கஷ்டம் வந்திருக்கு, ஏன் எனக்கு கஷ்டம் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே ஓகே, இந்த கஷ்டத்துல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது, இப்போ என்ன நான் பண்ணணும் அப்படின்ட்டு what நெக்ஸ்ட்னு திங்க் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம், அங்க நீங்க அந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சரி, ரெண்டு விஷயம் இருக்கு. ஓகே, ஒண்ணு, நீங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்கா காட்டியும் அந்த சேலஞ்ச் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னாக்கா சந்தோஷமா அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏத்துக்கலன்னா வருத்தப்பட்டுட்டே அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஏத்துக்கிற மனப்பான்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Thank you very much.